இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் Axis Max Life Insurance. Get a term plan now. For more information call nine one five zero four three zero five six three.
Bigg Boss season nine episode forty six day forty five. ஃபுட்டில் வந்து ஓவராக ஸ்பைசஸ் இருக்குது, எனக்கு ஓகே, ஆனால் ஸ்பைஸ் அதிகமாக இருந்த மாதிரி வினோத் வந்து சாண்ட்ராட்ட சொல்லியிருந்தாங்க. திவ்யா அதை சரி பண்ணிக்கலான்னு சொன்னாங்க. பட் சாண்ட்ரா நம்ம இதுக்காக வரல, திவ்யா வந்து ஃபுட்டில் வச்சு விளையாட வேண்டான்ற மாதிரி சொல்லிட்டாங்க. பாருவும் ரம்யாவும் பேசிக்கிறாங்க. கமருதனும் அரோராவும் அரோராவோட மைண்டை கேட்டு கமருதன் பிஹேவ் பண்ணானா அவன் மைண்டு ஸ்டெடியாக இல்லை, ரெண்டு பேரும் உன்னை ஹர்ட் பண்ண பண்ணாங்கன்னா விலகிடு பாரு, உன்னை ஒரு பர்சன் ஹர்ட் பண்ணுறாங்க வேணும்னேனா அவங்கள இருந்து விலகிடு, அப்பதான் நீ விலக விலக அவனுக்கு உன்னோட அருமை புரியுன்ற மாதிரி அவங்க மனசுல இருக்கதையும் அங்க சொன்ன மாதிரி இருந்துச்சு ரம்யா. டீம் வைஸா வந்து பெஸ்ட் பர்ஃபார்மர் ஒருத்தர், ஒஸ்ட் பர்ஃபார்மர் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. பிளஸ் டீம்ல வந்து அமித் சொல்லியிருந்தாங்க, ஒஸ்டா வந்து ரம்யாவை சொல்லியிருந்தாங்க, இதை நம்ம விக்ரம் சொல்லியிருந்தாரு. மா டீம்ல வந்து பெஸ்ட் வந்து பிரஜனு, ஒஸ்ட் வந்து விக்ரம். குக்கிங் டீம்ல வந்து பெஸ்ட் வந்து கனி, ஒஸ்ட் வந்து சாண்ட்ரா. ஆல்மோஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த ஒஸ்ட் எல்லாமே கேப்டன் கேப்டன் போஸ்டிங் கொடுத்து கூட இவங்க ஒஸ்டா தான் பிஹேவ் பண்ணானுங்க, பர்ஃபார்மும் பண்ணானுங்க. நம்ம வியானாவும் பாருவும் அவங்க எடுத்துக்கிட்ட ரோல்ல இருந்து ஒரு மதுரக்கார சிஸ்டர்ஸ் மாதிரி பிஹேவ் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து கமருதீன் வந்து வியானோட ஆப்பிள ஊட்டி விட்டுட்டு இருந்தாரு. நீ என்னடி அவன் எவன் கொடுத்தாலும் இழிச்சுக்கிட்டு வாங்கிடுற, எவனை வேணா நம்படி, அந்த தாடி வச்சவனை மட்டும் நம்பாதடி அப்படின்னு பாரு சொல்லிட்டு இருந்தாங்க. அது என்னவோ உண்மைதான். பாரு கிட்ட இருந்து அவருக்கு பிடிக்கலன்னா அரோரா கிட்ட ஏன் அந்த கண்டென்ட்டை ரீக்ரியேட் பண்றாரு கமருதீன்? பாரு வந்து இவரை வச்சு கேம் விளையாடுறாங்க, ஓகே, அரோரா கூட சேர்ந்து இப்படிதான் கிரியேட் பண்ணுமா? நார்மலா மற்ற கேர்ள்ஸ் கிட்ட பண்ற மாதிரி பண்ணலாம்ல, தெரியல பாப்போம். இதையும் ஒரு நாள் கமருதீன் வாயாலே சொல்லுவாரு கேட்கும்போது. திரும்ப அந்த பேலன்ஸ் ஆப்பில் போய் அரோராக்கு ஊட்டி விட்டுட்டு இருந்தாரு நம்ம கமருதீன். ரம்யா வந்து எமோஷனல் ஆயிட்டாங்க. விக்ரம்ஸ் வந்து அந்த ஒஸ்ட் பர்ஃபார்மர் சொன்ன மாதிரி நான் ரொம்ப ஸ்ட்ராங்கான பர்சன்லாம் இல்லை, நான் ரொம்ப வீக்கான பர்சன், இவ்வளோதான் என்னால் இங்கே இருக்க முடியும், கிளம்புன்ற மாதிரி தான் இருந்துச்சு. எல்லாரும் எனக்கு கேட்டாலும் என்னால் இருக்க முடியாதுன்னா அப்போ போக வேண்டியதால. எஃப்ஜே வந்து ஏதோ புது கண்டென்ட் கிரியேட் பண்ற மாதிரி இருக்கு, போக போக சொல்றேன் அது என்னன்னு. நம்ம வினோத் வந்து குக்கிங் டீமுக்கு வந்து ஒரு மெனு கொடுத்திருந்தாரு. அதுல வந்து அவர் கத்திரிக்காய் கேட்டிருந்தாரு, ஸ்பைஸா கேட்டிருந்தாரு போல, அவருக்கு செஞ்சு வச்சிருந்தாங்க. அதை சர்வ் பண்ணும்போது அரோரா பார்த்துட்டு எனக்கும் ரெண்டு கொடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. பட் அது ஸ்பைஸா இருக்குன்னு தான் கேட்டாங்க. அவங்கள பார்த்து எல்லாருமே ரெண்டு ரெண்டு கொடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. கொடுக்கும்போது அதுல வந்து கெமி கேட்கும்போது கெமி ஆல்ரெடி முந்தின நாளே ஸ்பைசியான ஃபுட் கொடுத்தால இஷ்யூஸ் ஆச்சு. இது வந்து ஸ்பைஸா இருக்கும், நீ சாப்பிட மாட்டேன்னு நம்ம திவ்யா சொன்னாங்க. பரவாயில்ல கொடுங்க. அப்போ கெமி சொன்னாங்க எல்லாருக்கும் ஈக்குவலான ஸ்பைஸ் போட்டு சமைக்க வேண்டியது, எல்லாருக்கும் சமைக்கல, ஸ்பெசிஃபைடா ஒரு பர்சனுக்கு சமைச்சது, எல்லாரும் கேட்டோன்னு கொடுத்தாச்சு. இதுல என்ன ஆர்குமெண்ட்ஸ் இருக்கு, இது அந்த பர்சனுக்கு சமைச்சது, இதை இவங்க கேட்டாங்கன்னு கொடுத்தாங்க, அது ஸ்பைஸா இருந்தாலும் நம்ம இல்லைனாலும் அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். அதுல ஆர்குமெண்ட் ஆகி இதுக்கு கெமி ஓன் வேற அழுக வேற செஞ்சாங்க. அரோராவுக்கும் கெமிக்குமே அந்த இடத்துல ஆர்குமெண்ட் ஆச்சு. ஏன்னா ஃபர்ஸ்ட் இந்த ஃபுட்டை கேட்டது அரோரா தான். நம்ம சாண்ட்ரா காரமா இருந்தா ஓரமா வச்சிருந்துட்டாங்க, ஒரே பாயிண்ட்ல முடிச்சிட்டாங்க. திரும்ப கெமி பேச ஆரம்பிக்கும் போது அவங்க பேசுற மாதிரி ரெடியா இல்லை. ஒரு டாஸ்க்கு கொடுத்திருந்தாங்க, கொஞ்சம் பாட்டு கொஞ்சம் பாயிண்ட், ஒரு பாட்டு போடும், அதுக்கு ரிலேட்டட் அதுக்கு மீன் பண்ற ப்ராப்பர்ட்டியை வந்து போய் பிக் பண்ணணும். நல்லா நமக்கு ரெகுலரா கேட்குற பாட்டு தான், ஆனால் அது என்ன ப்ராப்பர்ட்டின்றது டக்குன்னு மைண்டுக்கு வரல. இதுலயும் மாப் டீம் தான் வின் பண்ணாங்க. இதுல அரோரா ஒரு டான்ஸ் போட்டாங்க பாருங்க, பிக் பாஸே கலாய்ச்சி விட்டார். உங்கள் மேக்ஸிமமான எனர்ஜியே இதான், இது நல்லா இருக்கு, கண்டினியூ பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஃபைனலாக ஒரு திங்ஸை எடுக்க போகும்போது ஃபர்ஸ்ட் கனி போய் டச் பண்ணுறாங்க. ஆனால் வினோத் போன ஃபோர்ஸில் கனியை புஷ் பண்ணிடுறாரு. அவங்க பறந்து போய் ரெண்டு அடி தள்ளி விழுந்துடுறாங்க. உடனே லேடிஸ் எல்லாரும் கேட்பாங்களா அந்த மாதிரி கேட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் வினோத் வந்து அந்த இடத்துல வந்து பாயிண்ட் வாங்குறதுல தான் இருந்தார். அதே சேம் டைம் பிக் பாஸ் சொல்லட்டும் பிக் பாஸ் சொல்லட்டும், கூட விளையாடுறவங்க ஒரு பாயிண்ட் வந்து விழுகுறாங்க, நீங்கள் தள்ளி விட்டீங்கன்னு சொன்னால் நம்ம ஏற்றுக்கலாம், அதை கூட பிக் பாஸ் தான் வந்து சொல்லணும்னு வினோத் சொன்னார். உடனே பாரு வந்து குறும்படம் போட்டு காட்டுவாங்க, அப்போ நம்பு. அப்போ வினோத் வந்து என்கிட்டலாம் ஒரு விஷயம் சொல்கிறாங்கன்னா அதை வந்து ஒரு சொல்கிற விதத்தை பொறுத்து தான். சொல்கிறவங்க வந்து சொல்கிற விஷயத்தை தான் பார்ப்பாங்க, உங்ககிட்ட எப்படி சொல்லணுன்றதெல்லாம் அவங்க பாயிண்ட் கிடையாதுன்ற மாதிரி அமுத்து பார்வவும் வினோத்துக்கு எடுத்து சொல்லிட்டு இருந்தாங்க. பட் வினோத் அதை அக்செப்ட் பண்ணுற மாதிரி இல்லை. பாப்போம் வீக்கெண்ட் இதை விஜய் சேதுபதி சார் கேட்குறாரான்னு. அப்புறம் ரிவார்ட்ஸ் பாயிண்ட், அன்னைக்கு டேயோட டீம் ரிவார்ட்ஸ் பாயிண்ட்ஸு ஃப்ளஷ் டீம் வந்து மாஃப் டீமுக்கு வந்து மூணு பாயிண்ட்டும் குக்கிங் டீமுக்கு ஒரு பாயிண்ட்டும் கொடுத்துருந்தாங்க. மாஃப் டீம் வந்து ஃப்ளஷ் டீமுக்கு ரெண்டு பாயிண்ட்டும் குக்கிங் டீமுக்கு ஒரு பாயிண்ட்டும், குக்கிங் டீம் வந்து ஃப்ளஷ் டீமுக்கு ஒரு பாயிண்ட்டும் மாஃப் டீமுக்கு நாலு பாயிண்ட்டும் கொடுத்துருந்தாங்க. இது வந்து எல்லாருக்குமே அதிர்ச்சி ஆச்சு. அவங்களே நம்ப முடியல, எல்லாரும் கிளி கிளி பார்த்துட்டு இருந்தாங்க. பட் இதுல என்ன கான்செப்ட்ல இவங்க கொடுத்தாங்கன்னு அவங்க சொல்லலை. என்டர்டைன்மெண்ட் நல்லா பண்ணாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதிக பாயிண்ட்ஸ்ல இருக்க மாஃப் டீமுக்கு வந்து அன்னைக்கு பிரியாணி ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. நமக்கு பாயிண்ட்ஸ் அதிகமாக கொடுத்த டீமுக்கு கொடுங்கன்னு நம்ம விக்கல்ஸ் எனக்கு கூட வேண்டாம் அப்படின்னு ஒரு பெருந்தன்மையாக சொன்னார். ஆனால் பாயிண்ட்டை கொடுத்துட்டு குக்கிங் டீம் வந்து எங்களுக்கு பிரியாணி வேண்டான்னு சொல்லிட்டாங்க. கமுருதனும் வந்து பாரு கிட்ட நீ வாங்கிக்கோ பாருன்னாரு. அவர் மேலே கை வச்சதும் பாரு தட்டி விட்டுட்டு இல்லை வேண்டாம், உங்க மேலே கோவம் இல்லை, ஆனால் எங்களுக்கு வேண்டாம். அதுக்கு முன்னாடியே திவ்யா பேசிக்கிட்டாங்க, நம்ம கோவத்தை எப்படிதான் காட்டிக்கணும். நான் அவங்க குக் பண்ணாங்க, எல்லாமே பண்ணாங்க, எதுவுமே பண்ணாத மாதிரி சொன்னது மேபி அவங்களுக்கு ஹர்ட் ஆயிருக்கும். லெட்ஸ் இன்னும் ஒரு நாள் தான் இருக்கு இந்த டாஸ்க்குக்கு. ஆல்மோஸ்ட் மாஃப் டீமுக்கும் ஃப்ளஷ் டீமுக்கும் தான் காம்படிஷன் இருக்கும். குக்கிங் டீம் ரொம்ப கம்மியாக இருக்கு அவங்க பாயிண்ட்ஸ். பாப்போம் யார் வின் பண்றாங்க. அந்த டீம் ஃபுல்லாகவே நெக்ஸ்ட் வீக்கோட வீட்டு தலை போட்டியில் காம்படிட்டராக பார்ட்டிசிபேட் பண்ணலாம். Let's see.